தமிழ் சினிமா டிவோர்ஸுக்கும் தமிழ் சினிமா அழியறதுக்கும் என்ன சம்பந்தம்? முத இது கேள்வியாக எடுத்து வச்சவனுக்கு மொத அடி, அதை பதில் சொன்ன உனக்கும் ஒரு அடி. நான் ஆங்கர் கேட்கும் போதே எனக்கு கோவம் வருது, இதனால தமிழ் சினிமாக்கு என்ன பாதிப்புன்னு கேட்கும் போது, ஏய் முத உனக்கு என்னடா பாதிச்சது இந்த இஷ்யூ பார்த்த மாதிரி பேசுறது.
எப்போ ஒரு பண்ணா உனக்கு என்ன?
ஆ
உனக்கு பாட்டு நல்லா இருக்குதா, நல்லா வருது வரல, அதை பத்தி பேசு. யாருக்கே டிவோர்ஸ் ஆகிட்டா போதும். அந்த டிவோர்ஸ் ஆன மேட்ருக்கும் அந்த பர்சன்ஸுக்கும் தனுஷுக்கும் ஏதாவது லிங்க் இருக்கா?
ஆனால் இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு, ஆமாம் நம்ம வந்து பர்சனல் இஷ்யூ வந்து நம்ம பேசக்கூடாது, அவங்க குடும்பத்தில் வந்து சொல்லியிருக்கிறாங்க,
சொல்ல மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு.
எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில் ப்ரைவசி அப்படிங்கிறது. தமிழ் சினிமாக்களில் இந்த மாதிரி அதிக டிவோர்ஸ் நடக்கிறதுனால தமிழ் சினிமாக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? என்ன சிரிக்கிற?
ஆமா, கலாச்சாரம் வந்து சீரழிஞ்ச போது உங்களை பார்த்து வந்து நாளைய தலைமுறை வந்து அவங்களும் வந்து கல்யாணத்து மேல நம்பிக்கை இல்லாம போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? டிவோர்ஸ்
மொதல் இது கேள்வியா? நான் கேட்டது கேள்வின்னு நினச்சி பதிச்சு பதில் சொல்கிற பார்த்தியா? தமிழ் சினிமா டிவோர்ஸுக்கும் தமிழ் சினிமா அழியறதுக்கும் என்ன சம்பந்தம்? மொதல் இது கேள்வியாக எடுத்து வச்சவனுக்கு மொத அடி, அதை பதில் சொன்ன உனக்கும் ஒரு அடி. நீ பதில் இதுக்கு ஆ
இது ஏன் பதில் இல்லை, இந்த பதில் தான் அதுக்கு உதாரணமா சொல்றாங்க. கேட்டா
ஒருத்தர் மஞ்சள் டிஷர்ட் போட்டுக்கிட்டு நிறைத்த முடிவுடன் வந்து ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தார்.
ஏய்,
இந்த மாதிரியான நிறையா அங்கிள்ஸ் அண்டு அங்கிள்ஸ் மட்டும்தான் இந்த மாதிரி பல காணொலிகளில் இதை பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது ரஹ்மான் சாய்ரா பானு இவங்க டிவோர்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இது எங்கள் எங்கள் உணர்வுகளை மதித்து யாரும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க, எந்த ரூமரையும் எங்கேயும் கிளப்பாதீங்க, இது வந்து நாங்கள் தனிப்பட்டு எடுக்கிற முடிவு. இதுவரைக்கும் ரஹ்மான் அனௌன்ஸ் பண்ணல, அவங்க தான் ஃபஸ்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவரும் சொல்கிறாரு ஓகே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவரும் சொல்கிறாரு.
முதல்ல உனக்கு இது என்னது நியூஸு?
நியூஸ்
நியூஸாக இப்படி சொல்லியிருக்காங்கன்னு போடுறவரை உன்னோட இது முடிஞ்சுச்சு.
ம்
அதுக்கப்புறம் வந்து நீ வீட்டுக்கு போயிட்டு, அவர் வீட்டுக்குள்ள இல்லை, அவர் ஸ்டுடியோக்கே போயிட்டாங்க. அதுக்குள்ளேயே போயிட்டு அவர் என்ன பண்ணால் அவர் பாட்டு வரும்,
ஆ என்னது என்ன பண்ண பாட்டு வரும்?
அதெல்லாம் நான் என் வாயில சொல்ல மாட்டேன்.
சுச்சுவேஷன் சொன்னால் பாட்டு வரும்.
நீங்கள் போயிட்டு தமிழ்லேயே வந்து ஆயிரம் கட்டுரைகள் எழுதலாம், அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், அதாவது தம்ப்நெயில் ஃபோட்டோவாக இருக்கட்டும், அதாவது ரஹ்மான் டிவோர்ஸை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சமாச்சும் ஏதாவது உண்மைகள் இருக்கணும். இந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏதோ ஒன்று ஃபஸ்ட்டு இதை பற்றி பேசக்கூடாது.
உண்மைகள் கூட அது ஒரு பேசக்கூடாது முதல்ல.
ஆ
சரி அப்பா எப்படிப்பா எதுக்குப்பா வந்து இங்கே நீங்கள் பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணீங்கன்னு சில பேர் கேள்வி வரும்.
அதுக்கு என்ன பதில் அப்படின்னா, இதை பண்ணலன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு ஒன்று இருக்குது. அதாவது இப்போ நான் அனௌன்ஸ் பண்ணலை அப்படின்னா உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி ரஹ்மானுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் பல பிரச்சனைகள் இருக்குது.
அஃபிஷியலாக வந்த நியூஸை வந்து காசிப்பாக பேசுவாங்க.
ஆமாம்,
அதாவது இதை வச்சு ஒரு பத்து கண்டன்னு போடலாம்.
இப்போ இது மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றது, அதனால நீ ஓவராக பொய் சொல்ல முடியாது.
ம் இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, ஓவரா போய் சொ அதுக்கும் வந்து வித்தையை கற்று வச்சுக்கிட்டாங்க.
ஒருவேளை அனௌன்ஸ் பண்ணலை அப்படின்னா நீ இன்னும் பேசுவீங்க. ஆ ஆ
இப்போ நீ அபிஷியலா சொன்னாலும் இருக்கு, சொல்லலைனாலும் இருக்குங்கிற ஒரு இது வந்துருச்சு இப்ப.
ஆனால் அஃபீஷியலாக சொல்லணும்னா நான் இவ்வளோ பேசுவேன், சொன்னேன்னா நான் இவ்வளோ பேசுவேன், ஆனால் இதுக்குள்ளேயும் நான் இதாக தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்கல்ல.
ஆமா.
ஃபஸ்ட்டு அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றது ஒன்று இருக்குது. ரஹ்மானை பற்றி இழிவாக சொல்கிறது, அவங்க ஒய்ஃபை பற்றி பேசுகிறது, அவங்களுக்குள்ள நடந்த பர்சனலான விஷயத்தை எடுத்து அட்டாக் பண்ணுறது, அது நடக்கவே இல்லை, ஆனால் ஏதோ நடந்த மாதிரியும் பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரி பேசுகிறது ஒன்று இருக்குல்ல, அது வந்து ரொம்ப தப்பு.
இல்ல நடக்கவே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, ஓகேவா?
ம்
ஏன்னா நம்மளை பக்க பக்கத்துல இருந்து பாத்தீங்களான்னு சொல்லுவாங்க. நடக்குது நடக்கல அது நமக்கு முக்கியமே இல்லை, எதுவுமே முக்கியம் இல்லை.
உனக்கு என்ன பிரச்சனை? எதுவுமே முக்கியம் இல்லடான்ற மாதிரி தான். நம்ம என்ன கேள்வி கேட்குறோமோ அதுக்கு பதில் தானே. அந்த ஆங்கர் கேட்கும் போதே எனக்கு கோவம் வருது, இதனால தமிழ் சினிமாக்கு என்ன பாதிப்புன்னு கேட்கும் போது, ஏய் முத உனக்கு என்னடா பாதிச்சுது இந்த இஷ்யூ?
இன்னைக்கு தான் வந்து ஏஆர்ஆர் வந்து இந்த காதலிக்க நேரம் இல்லை இந்நேரம் அஞ்சு மணி ஆயிடுச்சுல பாட்டு வந்திருக்கும்.
ஆமாம்,
அந்த பாட்டு அவர் பாட்டு ஜாலியாக பாட்டு போட்டு தான் இருக்கு. அந்த பாட்டு நல்லா இருக்கு நல்லா தான் விமர்சனம் பண்றது ஓகே. அவர் பண்ண டிவோர்ஸ் ஆனதுனால வந்து அந்த பாட்டு நல்லா இல்லாமல் போட போறாரா?
இல்லை எதுவும் சோகத்தில் உட்காந்துட்டு எதுவும் தண்ணி கிண்ணி அடிச்சுட்டு உட்காந்துருக்க போறாரா? ஒன்றும் கிடையாது.
இப்படின்னா நீ தமிழ் சினிமா அழியுதுன்னு ஏதாவது சொல்லலாம்.
ஆ அவங்க பாட்டுக்கு பர்சனல் ஒர்க்கை அவங்க பார்த்துட்டு தான் போக போகிறாங்க.
அவரு
இதுக்கும் தமிழ் சினிமா பாதிப்புக்கும் என்னன்னு தெரில, அவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்றதே எனக்கு தெரில. அவரு துபாயில் ஒரு மியூசிக் ஸ்டுடியோ வச்சிருக்கிறாரு.
ம்.
ஏதோ இது சண்டை போட்டு அவர் போய் சண்டை போட்டு துபாயில் ஆரம்பித்த மாதிரியும் வீட்டுக்கே வர மாட்டேங்கிறாரு. அவர் ஸ்டூடியோவில் அங்கே போய் உட்காந்துக்கிறாரு. ஆமாம், வேலைன்னா அவர் அங்கே தான் போவார். இங்கே சென்னையில் அவங்க சென்னையில் அதான் சொல்கிறாரு, இங்கே ஃபெசிலிட்டிஸ் இல்லை, எனக்கு அதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் அங்கே இருக்குது, நான் அங்கே வச்சு நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்றாரு. அதை வந்து காரணமாக வச்சு இதனால தான் பண்ணியிருக்காருன்னு சொல்லி அதை அசிங்கப்படுத்துறது. இன்னொன்று, அவர் நைட்டில் மட்டும்தான் மியூசிக் போடுவார்.
அது இன்னொன்னு சொல்லுவாங்க, தமிழ் சினிமாலே வந்து நைட்டு தூங்காம கொள்ளாம மியூசிக் போடுற கலாச்சாரம் வந்து ஏஆர்ஆர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துச்சு.
என்ன
நைட்டு கம்போஸ் பண்றது இப்போ அனிருத் வரை எல்லாரும் அதை ஃபாலோ பண்றாங்கன்னு சொல்றாங்க. அது யாருக்கு எப்போ வேணா வரலாம். இப்போ நைட் ஷிஃப்ட் போறவனை பிடிச்சி நீங்க நீ என்னப்பா நைட் ஷிஃப்ட் போற ஐடியில?
ஒவ்வொருத்தருக்கும் சில ஒர்க்கிங் ஸ்பேஸ் டைம்ன்றது ஒன்று இருக்குல்ல. இப்போ காலையில் வேலை செய்ய பிடிக்கும், சில பேருக்கு நைட்டுக்கு பிடிக்கும். வெற்றிமாறன்லாம் எத்தனை நைட்டு தூங்காமல் வேலை பார்த்துருக்காரு தெரியுமா? லோகேஷ் கனகராஜ்லாம் வெறும் நைட் ஷூட் தான் வைக்கிறாரு. நீ வந்ததுக்கப்புறம் தான் நைட் ஷூட் கலாச்சார கலாச்சாரம் வந்துச்சுன்னு சொல்லுவியா?
அவர் வந்து இல்ல அவர் வந்து ஆர்ஜே பாலாஜி கிட்ட கேட்கிறாராம், நீங்களாம் எப்படிடா பகல்ல ஷூட் பண்றீங்கன்னு கேட்கிறாராம்.
ஆ
இவர் கேட்கிறாராம் நைட் எப்படா நீ ஷூட் பண்றாங்க.
ஆ
இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைம்ல
அவங்க கம்ஃபர்ட் டைமில் அவங்க மியூசிக் பண்ணுறாங்க. ரகுமானே சொல்லியிருக்காரு, நான் நைட் டைம் தான் அதிகமாக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்ட்டு. வைரமுத்தே சொல்லியிருக்காரு, திடீர்னு ரெண்டு மணிக்கு ரகுமான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாட்டு வந்திருக்கு வாங்க அப்படின்றது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அவர் போக போகிறாரு. அவரே அந்த ஒர்க்குன்ற இன்ட்ரெஸ்ட்டில் தான் அவர் ரெண்டு மணிக்கு எழுந்துச்சு போகிறாரு. ஆனால் நீங்கள் வந்து அந்த டைமில் ஏதோ வேற இதில் இருந்த மாதிரியும் பார்த்த மாதிரியும் பேசுறது.
அவர் எப்போ ஒர்க் பண்ணா உனக்கு என்ன, உனக்கு பாட்டு நல்லா இருக்குதா, நல்லா வருது வரல அதை பத்தி பேசு.
ஆ
அவர் அதுக்கு பின்னாடி வந்து அவர் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்திருக்காரு, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து இந்த கடையில இருந்து வாங்கிட்டு போனது, இதெல்லாம் நமக்கு தேவையா?
ஆனால் இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு, ஆமாம் நம்ம வந்து பர்சனல் இஷ்யூ வந்து நம்ம பேசக்கூடாது, அவங்க குடும்பத்தில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். இது ரொம்ப இப்போ அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது அப்போலேருந்து நம்ம சோஷியல் மீடியாவில் கண்டனங்கள் தெரிவிச்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ரொம்ப பாதிக்குது, அதாவது அவங்க குழந்தைங்க வரைக்கும் பாதிக்குது. அவங்க இப்போ சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரஹ்மானோட பையன் அமீன் அவர் வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்கிறாரு, இப்படி பேசுறீங்களே அப்படின்ற மாதிரி.
ஒரு குழந்தை போட்டோவை போட்டு ஏஆர்ஆர் ஃபோட்டோ போட்டு அந்த குழந்தைக்கு இவருக்கு என்ன வித்தியாசம்னா ஒரு வயசு தான் வித்தியாசம், மற்றபடி அவர் வந்து அவ்வளோ மனசு உள்ளவர்.
ஆ
அவங்க அப்பா ஒரு பெரிய இதாக இருக்கலாம், அதனால போட்டிருக்காரு. என்னப்பா எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிறீங்க அப்படிங்கிறலாம் இல்லை. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படின்னு நினச்சிட்டு போய்க்க வேண்டியதான். ஆனால் என்னன்னா இந்த மேட்டரில் ப்ரைவசி பற்றி இது பண்ணுறது அவங்க சென்டிமெண்ட்ஸ் ஹர்ட் பண்ணுது, அவங்க ஃபீலிங்ஸ் ஹர்ட் பண்ணுதுங்கிறப்போ அவங்க வந்து கத்திஜா ரஹ்மான்னு போட்டிருந்தாங்க. லிட்ரலாக வந்து அவங்க யார், ஏஆர்ஆரோட குழந்தைங்க பசங்க அப்படிங்கிறப்போ வந்து அவங்களே போடுறாங்கன்னா அவங்களுக்கே அது அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
ம்
அது வந்து அவங்க பார்த்துப்பாங்க, டீல் பண்ணிப்பாங்க. இதை வந்து இங்கே பேசக்கூடிய தேவை என்னங்கிறது வருது. பவானி ஸ்ரீயும் போட்டிருக்காங்க, ஜிவி பிரகாஷோட தங்கச்சி. ஃபேமிலியவே வந்து இப்படி ஹர்ட் பண்ணி விட்டுட்டாங்க இந்த மாதிரி ரூமர் கிரியேட் பண்ணிட்டு.
இல்லை, அதையும் தான் உள்ள இழுக்கிறாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக அவங்க குடும்பத்தில் மட்டும் நடக்குது டிவோர்ஸு.
ம்
இது என்ன கோலி விட்டா டிவோர்ஸ் விட்டா?
இப்படி லிங்க் பண்ணுறதோட பிரச்சனை இல்லை. யாராவது யாருக்கா டிவோர்ஸ் ஆகிட்டா போதும், அந்த டிவோர்ஸ் ஆன மேட்ருக்கும் அந்த பர்சன்ஸுக்கும் தனுஷுக்கும் ஏதாவது லிங்க் இருக்கா?
ஆமாம், சம்மந்தமே இல்லாமல் அவரை போட்டு அடிக்கிறது. அவரே பாவம் என்னத்தை எனக்கு தெரியாமல் அத்தனை ஃபுட்டேஜை யூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அது ஒரு இதில் இருக்கிறாரு.
ஆமா, பத்து கோடி நஷ்டம் இப்படி மூணு செகண்ட்னு சொல்லிவிட்டு எத்தனை செகண்ட் வச்சிருக்காங்க?
ஆ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி இருபத்தாறு செகண்ட் வச்சுட்டு அது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. நேற்று ரெண்டு பேரும் ஒரே கல்யாணத்தில் இது பண்ணி அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் உட்கார, நடுவில் சிவகார்த்திகேயன் போய் பேச, ரொம்ப அருமையான பிக்சர்ஸ்லாம் நேற்று பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமா.
அது ஒரு பக்கம் இருக்க, அதுலேயும் நம்ம காசி பேசுகிற நடக்கிறது இப்படி ஒரு ஃபன்னாக பேசுறது ஒன்று இருக்குது, குறிப்பிட்டு ஒரு நபரை தாக்கி பேசுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப தவறாக இருக்குது. ரொ ம்
இல்ல ஒருவேளை இருக்கட்டும், இவங்க சொல்ற மாதிரி உண்மையா கூட இருக்கட்டும், அது இருக்குமா இல்லையாங்கிறதுக்கு நான் வரல. அதை பத்தி நமக்கு என்ன, அவங்க வந்து சினிமா நடிக்கிறாங்க, அவங்க படத்தை பார்க்குறோம், பாடல் கேட்குறோம், அவங்க ஒர்க்கை ரசிக்கிறோம், அதை பத்தி கிரிட்டிசைஸ் பண்றோம், இவ்வளவுதான் நம்மளோட பவுண்டரி லிமிட், அவ்வளவுதான்.
உன் லைஃப்பை பாதிக்குதா?
ஆமா.
அதுதான் பிரச்சனை. இப்போ நீ பேசுறதுனால அவங்க லைஃப் பாதிக்குது. அவங்க கேட்பாங்க இப்படி பேசக்கூடாது அப்படின்றது.
ம்.
இல்லை, அதில் கீழே சில கமெண்ட்ஸ்லாம் படிக்க முடியுது. நீங்கள் பேசுறதுனால அது உண்மையாயிராது, எங்களுக்கு வந்து எது ஃபேக்கு என்னன்னு தெரியும். ஐ மீன் அவர் போட்ட கமெண்ட்ஸ் கீழேயும் எங்களுக்கு தெரியும் ப்ரோ, நீங்கள் இவ்வளோ பேசணும் எது தே தேவையில்லை, எங்களுக்கு எதுன்னு பார்த்து பிரிச்சுக்க தெரியும் அப்படின்ற சில கமெண்ட்ஸ், பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் பார்க்க முடியுது.
ம்.
என்ன அப்படின்னா, சில ஊர்களில் இருக்கக்கூடிய சில இடங்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கக்கூடிய நபர்களோட யூடியூப் சேனல்னு ஒன்று இருக்குது. அவங்க பேசுகிறத வந்து ரொம்ப நம்பிட்டு ஏன்ட்டே வந்து கேட்பாங்க, என்னப்பா ரஹ்மான் இந்த மேட்ரு அப்படின்னு சொல்லி நம்மள்ட்டே வந்து கேட்கும்போது அவங்களுக்கு புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க அந்த மாதிரியான சமூக தளங்களில் பார்க்குற வீடியோக்களை வச்சு தான் அவங்க ஒரு உலகத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்கள மாதிரியான மக்களை வந்து பாதிக்குதுல. இந்த மாதிரியான வீடியோக்களை வந்து தவிர்க்கணும். முடக்கணும்னாலும் பிரச்சனை இல்லை. அது வியூஸ்க்காண்டி சில பேர் தெரிஞ்சே பண்ணுறாங்க. அது வந்து எத்திக்ஸ் கிடையாது, அப்படி பண்ணக்கூடாது.
ம்.
இதுக்குன்னே ஒரு எட்டு சேனல் இருக்குது, அது மொத்தத்தையும் முடக்கிட்டோன்னா பிரச்சனை இல்லை. அவங்க வெளியே வந்து இன்டர்வியூ யாரும் தரவும் மாட்டாங்க, அவங்க ரெகுலராக கொடுக்கக்கூடிய சேனல். இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரே வீடியோ தான், தம்ப்நெயில் மட்டும் மாற்றி போடுறாங்க. அது ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் நாற்பதாயிரம் போகுது. அது இன்னும் எரிச்சலாக்குது எனக்கு. மக்களுக்கு ஒரு ஆர்வம் ஆஹா அப்படின்றது ஒன்றும் தாண்டி அதை தூண்டுறது மிகப்பெரிய ஒரு தப்பு. அந்த செயலை தொடர்ந்து சில நபர்கள் இப்படி உட்காந்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதை தவிர்க்கணும். இன்னும் பல பேர் வந்து ஆரம்பத்திலே சொல்லுவாங்க, இந்த மாதிரி இது வந்து அவங்க ப்ரைவசி, இதை வந்து நம்ம பேசக்கூடாதுன்னு ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு திருப்பி இல்லை அவங்க சொல்லியிருக்கிறாங்க இந்த மாதிரி ப்ரைவசின்னு சொல்லி ஒரு அரை மணி நேரம் வீடியோவில் நடுவில் நடுவில் மட்டும் அதை வச்சுட்டு திருப்பி அந்த பர்சனல் லைஃப்பை கிண்டுற ஒரு விஷயம் இருக்குது.
சொல்ல மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு
எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில் ப்ரைவசி அப்படிங்கிறது.
இல்லை, அப்படி சொல்லிட்டோம்னா நம்ம வந்து இல்லை நம்ம வந்து ஜென்யூனாக தெரியுங்கிறதுக்காக சொல்கிறது அப்படிலாம் சொல்லிட்டு அதான் எல்லா மேட்டரையும் பேசுகிற, காசிப் தான் பேசுகிற. அப்புறம் வந்து நான் பேச மாட்டேன் பேச மாட்டேன்னா
அதுக்கப்புறம் கான்ஃபிடென்ட்டாக பேசுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, காசிப்பை கான்ஃபிடென்ட்டாக பேசணும்னு இருக்குல்ல, நான் தான் நான் பா நான் பார்த்தது தான் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல, அதை தெளிவாக சொல்லும்போது மக்கள் வந்து இவர் இருந்திருப்பார் போல கூட அப்படின்ற மாதிரியான ஒரு தோரணையில் பேசி அதை கடத்திடுறாங்க.
ம் அது கான்ஃபிடென்ட்டாக பேசுறது இல்லை, நீ ப்ரூஃபை வந்து கையில் வச்சுட்டு கூட பேசு, பேசக்கூடாது வெளியே இன்னொருத்தன் ப்ரைவசியை பற்றி பேசக்கூடாது.
ம்
அப்போ செலிப்ரிட்டிஸ்க்கு மட்டும் என்ன, அவங்க மட்டும் என்ன, எல்லா விஷயத்துலையும் வந்து நேற்று வந்து ஒரு விஷயம் பேசணும். ஏன்னா ப்ரொடியூசர் சைடு வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, பப்ளிக் இதில் வந்து தப்புன்னு சொன்னோம், ஓகேவா? இப்போவும் வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் நம்மளும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, சக யூடியூபர் தான், நம்ம தான் கேள்வி கேட்குறோம், நாங்களும் மீடியா தான்.
சக யூடியூபர் தான். ம் ஆமாம், உண்மையிலும் தான். இப்போ இந்த மாதிரியான தவறுகள் நடக்கும்போது கேட்குறோம் இல்லையா?
ம் இன்னொரு மீடியா பண்ணுறதை நம்ம தான் கேட்குறோம்.
இப்போ இந்த இடத்துல அதே மாதிரியான கவுன்சில்ஸ் வந்து ஆமாம் இந்த மாதிரி பேசியிருக்கிறாங்க, ரகுமான் கூட ஒர்க் பண்ண ப்ரொடியூசர்ஸோ இல்லை டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோ,
இல்லை இல்லை இதுக்கெல்லாம் வர மாட்டாங்க. அவங்கள வந்து நாலு நாளில் போட்ட காசை எடுத்துடணும், லாபம் வந்துடணும்.
அதுக்கப்புறம் அந்த ஹீரோ எப்படி போனால் என்ன, இது போனால் என்ன,
அதை பாதிக்காத மாதிரி நீ என்ன வேணா பண்ணு, அதை பாதிக்காத மாதிரி நீ என்ன வேணா பண்ணிக்க.
ரைட்டு. சரி, இந்த மாதிரியான நபர்களை வந்து மற்ற விஷயங்கள் பேசுகிறாங்க, படத்தில் சுவாரஸ்யமாக பேசுகிறாங்க, இந்த ஹீரோ இவங்க கூட நடிக்கிறாங்க போகிறாங்கன்றத அதில் எவ்வளோ புழுவுனாலும் நம்ம யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல. ஏன்னா அதுவும் நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக மாறிடுது. ஆனால் ஒருத்தவங்களோட பர்சனல் லைஃப்பில் போகிறப்ப அப்போ என்ன போய் சொன்னாலும் ஏற்றுக்க முடியாது. அப்போ கோவம் வரும், ஏற்று கேட்க தான் செய்வாங்க. அதையும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்கன்னா பரவாயில்ல, இல்லாட்டி அதுக்கும் அவங்க ரிப்ளை வீடியோலாம் போட்டாங்கன்னா இன்னும் காண்டாயி மக்கள் வச்சு செய்கிறதுக்கான வேலைகள் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துட்டு என்ன சினிமாவில் என்ன வேலை பார்க்க வந்தோமோ அதை மட்டும் பார்த்தா சரியாக இருக்கும்னு தோணுது. சரி, இனிமேல் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து குறையணும். மொத்தமாக இப்போ இந்த நம்ம சொல்கிறதுனால ஒரேடியாக தடுத்திருப்பாங்க, அடுத்தது வந்து பேச மாட்டாங்க அப்படின்றது கிடையாது.
ம். எனக்கு அது பிரச்சனை இல்லை. எத்தனை பேர் வந்து நம்ம பேசுறதுக்கும் அவங்க பேசுறது வித்தியாசம் தெரியாம நம்மளே அவங்கள மாதிரி நினைச்சிட்டு வந்து கமெண்ட்ல திட்ட போறாங்கன்னு தான் பயமா இருக்கு.
ஆமாம், தமிழ்நில பார்த்துட்டு வந்துட்டு இதுக்கப்புறம் ரகுமானை பற்றி இன்னொருத்தன் பேசியிருக்கேன் வாங்க போய் கேட்போம் அப்படின்ற மாதிரியானலாம் கிடையாது.
ம்.
இது அந்த மாதிரியான பேசுறவங்களை எதிர்த்து ஒரு கண்டனமாக அந்த வீடியோவை வந்து நாங்கள் பதிவிடுறோம்.
ஆமா, அப்புறம் நாளை பின்ன யாரும் மீடியா கேட்கல, உங்க ஆட்கள் தான் உங்க ஆட்கள் தான் பேசியிருக்காங்க, நீங்க எதுவுமே வாய்ஸ் கொடுக்கல அப்படின்னு கேட்கக்கூடாதுல்ல.
இனிமே அந்த மாதிரியான வேலைகளோ இந்த அந்த மாதிரியான செயல்களோ யூடியூப்பில் இருக்கக்கூடாது, இல்லை சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடாது. அதை அடுத்தடுத்து பார்த்து அவங்களே மாற்றிக்கணும். அவ்வளோதான் சொல்கிற விஷயத்த வந்து சொல்லியாச்சு. ஓகே, இன்னொரு வீடியோட கூடிய சீக்கிரத்தில் வந்து சந்திக்கிறோம். அண்டில் தமிழ் பரவாயில்லடா. Bye bye.